இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷக்கடினால வந்திருக்கும். விஷக்கடி எதனால வந்திருக்கும் அந்த ஸ்கின் டிசீஸ்ன்னு சொல்ல முடியாது. இப்போ விஷத்தடுக்கு மருந்து ஒன்று தயார் பண்ணுறோம். எது ஒரு விஷப்பூச்சிகள் கிடச்சிருந்தாலும் அது உடம்புல இருந்தால் கூட ஒரு 3 நாள் பத்தியம் கொடுத்தா, உப்புலா பத்தியம் கொடுத்தாலே அந்த விஷத்தை முறிக்கக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா நிலவெம்பு, சிறியானங்க, பெரியானங்க, ஆடுதுன்னா பல சாணத்துவேல், கொல்லங்க பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உடம்புல எந்த விஷத்தன்மையாக எடுத்துரும். விஷத்தன்மை எடுக்கக்கூடிய மருந்து அது. குப்பை மேனிலாம் பார்த்தீங்கன்னா குப்பை மேனி அருமையான மருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அவங்க ஸ்கின்னுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகை அனைத்துமே நோயை கேட்கக்கூடிய மருந்து தான்.
நாள்பட்ட சளி, Asthma ஏன் சார் வருது?
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க குளுமையான உடம்பாக இருக்குது. இப்போ வந்து அவங்க நாள்பட சளி உருவாக காரணமே வந்து உடம்புல எதிர்ப்பு சக்தி குறையிறதுனால தான் முதல் காரணம். ரெண்டாவது அவங்களுக்கு வந்து இப்போ குளுமையான உடம்புனால அவங்களுக்கு சளி உருவாகுது. அதனால் வந்து சளியை வந்து போக்குறதுக்கு நிறைய மருந்துகள் நம்மகிட்ட இருக்குது. இப்போ நான் Asthma சம்மந்தப்பட்டதுக்கு இப்போ வந்து அவங்க தொடர்ந்து அந்த இருமல்ல தொடர்ந்து இருக்கனாலே அவங்களுக்கு வந்து Asthma, ஈஸ்னோஃபிலியா அந்த மாதிரி உருவாக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து அதுக்கான மருந்து வந்து ட்ரீட்மெண்ட்டாகவே கொடுக்கலாம். வந்து சாதாரண சளியாக இருந்தால் இப்போ குழந்தைகளுக்கு வந்து இப்போ 2 வயசு 1 வயசு குழந்தையிலேருந்து நம்ம கொடுக்குறதுக்காக மருந்து வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேறு ஒன்றுமே தேவையில்லை. ஒரு சிரப் பேஸ்ட் போடுறோம். பார்த்தீங்கன்னா சுவாசா நிவாரணம்னு சொல்லிட்டு இப்போ அந்த சுவாசா நிவாரணம் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆடாவோட கண்டங்கத்திரி, தூதுவளை, துளசி, வெள்ளைண்டு, முசுமுசுக்க, நொச்சி, செந்தட்டி, சீந்தில். செந்தட்டி வந்து சிறுகாஞ்சிரி வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் பட்டா அரிக்கும் பார்த்தீங்கன்னா அது செந்தட்டி, அது இதில் சேரு சிறுகாஞ்சிரி வேறு. அப்போ வந்து செந்தட்டி, சீந்தில், சுக்கு, மிளகு, திப்பிலி, தாளிசப்பத்திரி, அதிமதுரம், சித்தர்த்த, லவங்கம், பச்சை கற்பூரம், நவச்சாரம் இத்தனையும் இதில் சேருது. பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள இப்போ இந்த மருந்து என்ன அபூர்வம்னு கேட்டிங்கன்னா சளியும் போக்கும், எதிர்ப்பு உருவாக்கும், அது சளி பிடிக்காமல் இருக்கும். இந்த ஒரே மருந்து அத்தனையுமே ஒரு மருந்துலேயே ஆடாவோட அதிமதுரம் இதெல்லாம் ஆன்டிபயோட்டிக் மாதிரி இது வந்து எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் இந்த மருந்து ஜென்ரலாக சாப்பிட்லாம். இப்போ அதே மாதிரி இதிலே ஒரு கஷாயம் போடுறோம். உங்களுக்கு யாருக்காக இருந்தாலும் டக்குன்னு இப்போ பார்த்தீங்கன்னா வைரஸ் அதிகமாக இப்போ வந்து முதல்ல 2 நாள் 3 நாளில் சளி போயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு ஒரு ஃபீவர் வருதோ அவங்கள பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு அவங்க சளி இருந்துகிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் கிளினிக்கில் வர்ற பேஷண்ட் பார்த்தீங்கன்னா சார் 15 நாள் இருக்குது, 20 நாளுக்கு சளியாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ உடம்பே அவங்களுக்கு அந்த வைரல் வந்து சளியாக மாறுது. இப்போ அந்த இதுக்கு இந்த மருந்து அருமையாக வேலை செய்யுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்கிட்ட வர்றவ பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்வேன், முன்னாடி இதெல்லாம் சிறப்பு நல்லா கொடுத்துட்டு 4 சிறப்பையும் கொடுத்துருவோம். ஏன் சிறப்பு கொடுக்குறோம்னா லிவர் வேலை செஞ்சு, நுரையீரல் வேலை செஞ்சு, செரிமான வேலை செஞ்சு எதிர்ப்பு கிடைச்சாலே அவங்களுக்கு பாதி நோய் கேட்கும். அப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு மாதிரி என்ன கொடுப்போம்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது அதாவது செந்தட்டி கேப்சூல் கொடுப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்பிட்டோன்னு ஒரு கேப்சூல் போடுறோம். பாச்சா நொச்சி, லவங்கம், பூண்டுல ரெஸ்பிரேட்டரி சரி பண்ண கொடுக்குறோம். நான் ஏஜ் ஆனவங்களும் இருக்குது, குழந்தைகளும் இருக்குது. அப்போ அவங்களுக்கு என்னென்னா ஈஸ்னோஃபிலியா இல்லை பார்த்தீங்கன்னா நிமோனியா மாதிரி. அப்போ எல்லாமே இது வந்து ஒன்றை தொட்டு டிபி அட்டாக் ஆகிறது சளியோட தாக்கம் அதிகமாகிறதுனால தான் அதிகமாகுது. இப்போ நம்ம மருந்து கொடுக்கல பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மருந்து. இப்போ வந்து இப்போ வந்து எல்லா ஜுரத்துக்குமே கபசுர கூட 64 ஜுரத்தை கேட்குன்னு சொல்கிறாங்கல்ல. இதால் ஆயுர்வேதில் பார்க்கணும்னா ஏதோ குறிப்பிட்ட மருந்து ஒரு மருந்துல எல்லா நோயும் குணப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எந்த நோய்க்கும் பார்த்தீங்கன்னாலும் லிவர் சிறப்பு நான் ஏன் கண்டிப்பாக கொடுக்குறேன்னா, லிவர் கண்டிப்பாக வேலை செஞ்சால் நுரையீரல் வேலை செய்ய வைக்கும். இப்போ என்கிட்ட வர்றாங்கன்னா மேக்ஸிமம் அவங்களுக்கு எல்லா பேஷண்ட்டுக்குமே லிவர் சிறப்பு கொடுக்காத மருந்துன்னு யாருக்குன்னு கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி பப்பையா அவங்கள உடம்புல பிளேட்டட் ஏற்றி கொடுத்து எதிர்ப்பு சக்தி கொடுத்தா தான் சார் அதை வேலை செய்யும். அதனால் எதிர்ப்பு சக்தி கொடுப்பேன். அதே மாதிரி செரிமானத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா பைட்டோசின். இப்போ அவங்க நோய் இப்போ வந்து இப்போ இதுக்காக வர்றாங்க, அதாவது சளிக்காக வர்றாங்கன்னா இந்த சளி சிறப்பு கொடுப்பேன், அதுக்கான கேப்சூல் கொடுப்பேன். இப்போ அவங்க ஒரு சப்போஸ் ஒரு யூட்ரஸுக்காக வர்றாங்கன்னா யூட்ரஸ் சிறப்பு கொடுப்பேன். இந்த 3 சிறப்பு காமனாக வச்சுக்கிடுவேன். ஏன்னா லிவரு உங்களுக்கு லிவரு கிட்னி, அதாவது நம்ம ராஜ உறுப்பு பார்த்தீங்கன்னா லிவரு, கிட்னி, ஹார்ட்டு, நுரையீரல், இதுதான் உங்களுக்கு ராஜ உறுப்பு. இப்போ லிவர் வேலை செஞ்சால் ஒன்று ஒன்று கனெக்ட். இப்போ லிவர் வேலை செஞ்சுன்னா கிட்னி வேலை செய்யும், லிவர் வேலை செஞ்சுன்னா ஹார்ட் வேலை செய்யும், லிவர் வேலை செஞ்சால் நுரையீரல் வேலை செய்யும். எதுவுமே லிவர் தொட்டு தான். லிவரோடைய ஃபெயிலியர் வந்துச்சு வச்சுக்கோங்க, எல்லா உறுப்புகளும் ஃபெயிலியர் ஆகும். இப்போ ஒரு மருந்து லிவர் கொடுத்து வேலை கொடுக்க முடியல, எல்லா நோய்க்கும் குணமாகுது. இப்போ என்னுடைய கண்டுபிடிப்பில் பார்த்தீங்கன்னா லிவர் கொடுக்காம யாருக்குமே கொடுக்கல. 15 நாள் பரவாயில்ல சொன்னுவாங்க, வருவாங்க, அங்கேயும் வருஷ கணக்கில் இருக்கும், வருவாங்க. வந்துட்டு என்னால் முடியலைங்க, வருஷ கணக்கில் இருக்குன்னு சொல்லுவாங்க. நானே பயந்து தான் கொடுப்பேன். சொல்லப்போனால் என்னடா உங்களுக்கு வருஷ கணக்காக இருக்கே, இப்போ என்ன இது பண்ண முடியும், சரி பார்ப்போம், எல்லாம் இறைவனோட பார்த்துக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம நல்லது நினச்சி செய்வோம்னு லிவர் டானிக் முதல் லிவர் டானிக் எழுதா சீட்டே இருக்காது. எந்த சீட்டெலாம் லிவர் டானிக் எழுதுவேன். என்ன காரணம்னா லிவர் வேலை செஞ்சால் மற்ற எல்லா வேலையும் வேலை செய்யும். இப்போ லிவர் டானிக் பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் விலை 150 ரூபா தான். இப்போ இந்த சுவாசன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 200 தான். இப்போ பைட்டோசின் 150, எதுவுமே 150 ரூபா 200 மேலே எதுவும் வைக்கிறது. இறைவன் கொடுக்குறான், அந்த மூலிகை கொடுக்குறான், நம்ம எல்லாமே தெரியுது, அதை செய்கிறோம். நம்மளுக்கு ஒரு மினிமம் ஆதாயம் கிடைச்சா போதும், ஏதோ மக்களுக்கு சர்வீஸ் முறையில் போவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் என்னமோ தெரில. அது ஆரம்பத்துலேருந்து என் மனசில் ஓடிக்கிட்டே இருந்தனால தான் இந்த மருந்து தயார் பண்ணணும்னு சேர்த்தேன். அந்த பொருளை நிப்பாட்டிட்டு இந்த பொருளை நிப்பாட்டினேன். எந்த காஸ்ட்லியாக இருந்தாலும் நம்ம அந்த மருந்து சேர்த்துட்டேன். அதை பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோ காமிப்பாங்க, அதில் வந்து இந்த சிறப்பு காசுலாம் பார்ப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு அண்டாவில் எவ்வளோ சேர்க்க முடியும்னு பார்ப்பேன், எவ்வளோ குறைக்க முடியும்னு பார்க்க மாட்டேன். ஏன்னா அந்த ரிசல்ட் வரணும். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் விழுப்புரத்துலேயே இருப்பேன். மற்ற ஊர்களுக்கு போகிறேன், எங்களை ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எங்கே இருந்தாலும் சேர்த்தேன், ஃபோன்லேயே பேசினாலே போதும். அவங்களுடைய டீட்டெயிலாக ஃபோன்லேயே நான் கேட்டுட்டு ஆட்டோமேட்டிக்காக 15 நாள் ரிசல்ட் தெரியும். இது வரையும் நான் கொடுத்த ஒரு கேஸ் கூட சக்ஸஸ் தான். யாருமே ஒரு ரிலீஃப் இது கிடையாது. பரவாயில்ல சார் சரியில்லைன்னு ஒரு வார்த்தை கூட வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க கொடுக்குற மருந்து நல்லா வேலை செய்யறதுனால ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லி தான் வர்றாங்க ஒழிஞ்சு என் மருந்தில் வந்து அந்த குறை இல்லாமல் தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. விலையிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு 2000க்கு மேலே வராது.
எதுவுமே உங்களுக்கு வந்து அந்த 2000 ரேஞ்சில் தான் வரும். நீங்கள் நேராக சந்திக்கலாம். ஒரு தடவை சந்திச்சிங்கன்னா போதும், மறுபடியும் கொரியரில் உங்களுக்கு மருந்து வரும். அது எங்கே இருந்தாலும் நீங்கள் அவங்களோட டீட்டெயில் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கொரியர் அனுப்புவோம். அது முதல்ல இருந்ததுக்கு உடம்பு மாறுறது தெரியும். பசி உங்களுக்கு ஒரு மருந்து எடுத்தால் என்ன கேட்பேன், முதல்ல பசிக்குதாங்க, பசி இல்லையா, இந்த மருந்து எடுத்த பிறகு பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. சார் மோசன் போதா, மோசம் நல்லா போகுது சார்னு சொல்லுவாங்க. யூரின் போதா, யூரின் போகுதுன்னு சொல்லுவாங்க சார். அப்போ தூக்கம் வருதா, தூக்கம் வருது சார். அப்போ நாளும் நடந்தாலே அவனுக்கு நோய் குறையுதுன்னு அர்த்தம். இப்போ மருந்து எடுத்தால் நான் ஏன் காமனாக அவங்களுக்கு நான் கொடுக்குற டிசீஸுக்காக ஒரு கொடுக்குறத காட்டியும் அவங்கள உடம்புல காமனாக கொடுக்குற லிவர், கிட்னி, ஹார்ட் இந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கு மருந்து கொடுத்துட்டு அந்த டிசீஸுக்கு தகுந்த ஒரே மருந்தையும் கொடுப்பேன். அவனுக்கு சொல்லி தான் கொடுப்பேன். இந்த வேலை செய்யும்போது அந்த டிசீஸ் ஆட்டோமேட்டிக்காக சரியாகுது.
சித்த மருத்துவம் ஆஸ்மாவை முழுமையாக குணப்படுத்துமா சார்?
கண்டிப்பாகம்மா, சித்த மருத்துவத்தில் ஆஸ்மாவுக்கு நிறைய மருந்துகள் இருக்குது. இந்த ஒரு மருந்தே நீங்கள் ஆஸ்மாவை கிளியர் பண்ணி கொடுக்கும். தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா மற்றபடி எந்த மருந்துமே தேவைப்படாது. இப்போ நம்ம வந்து அவங்கள வந்து தொடர்ந்து எடுக்கிறது ஒரு 3 மாதத்தில் எடுத்து அவங்க ரிலீஃப் ஆகுன்றக்காகத்தான் இப்போ நம்ம ஒரு கூட்டு மருந்தாக கொடுக்குறோம். லிவரு, கிட்னி, அதாவது லிவரு அதெல்லாம் சரி பண்ண செரிமானம். அவங்க இப்போ ஆஸ்மா சம்லைட் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா சுவை இருக்காது, சரியாக சாப்பிட மாட்டாங்க, சரியாக மோசம் போகாது. அவங்களுடைய பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு அதாவது இடைக்காகவே இருப்பாங்க, ஒரு மூச்சுத்திணறல் இருந்துக்கிட்டே இருக்கும், நுரையில சளி இருந்துக்கிட்டே இருக்கும், எந்த ருசியுமே எனக்கு தெரியாது அவங்களுக்கு. இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதுவுமே ருசி தெரிலங்க, உப்பு புளி தெரிலங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நுரையில சளி இருக்கனால. இப்போ இந்த மருந்து எடுக்க முடியல, நுரையில சளியை வெளியே கொண்டு வரோம். இப்போ நீங்கள் காலைல நீங்கள் படுத்துன்னு காலைல எந்திரிக்க முடியலன்னா சளி கட்டி வெளியே வந்து நிற்கும். இப்போ இந்த அபூர்வமான மருந்து நம்ம சேர்க்க முடியல, என்ன ஆகுது, அந்த மருந்து போய் உள்ளே வேலை செஞ்சு அவங்களுடைய எல்லா ரிலீஃபும் கண்டிப்பாக 100% நம்ம சொல்லக்கூடாது, 100% சொல்லக்கூடாது. ஆனால் அந்த மருந்து மேலே நம்பிக்கை வச்சு சொல்கிறேன், 100% சரியாயிராங்க. ஏன்னா கொரோனா காலத்தில் அந்த கொரோனா எனக்கெல்லாம் வந்து நிறைய மக்களோட மக்களாக நாங்கள் எல்லா ஊரும் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். வண்டியிலேயே கார்லேயே வச்சுருப்பேன். ஒரு நாளைக்கு ஒரு சிறப்பை குடிச்சிருவேன், ஒரு நாளைக்கே ஒரு சிறப்பை குடிப்பேன். ஏன்னா என்ன காரணம்னா இது நம்ம தயார் பண்ணுறோம், ஒன்றும் இல்லை. அப்போ அந்த அந்த வீரியத்தை இல்லாமே இருந்துச்சு. ஏன்னா டக்குன்னு போய் பேசணும் பார்ப்போம், அந்த அந்த வீரியம் எங்களுக்கு படும். அதனால் வந்து எல்லாத்துக்குமே நான் தைரியமாக போய்க்கிட்டு இருந்தோம். அதில் எங்கிட்ட மருந்து எடுத்துக்கவங்க யாருமே ஒரு எந்த கண்டிஷனும் போகலை, யாருக்குமே ஜுரம் வரல, யாருக்குமே சளி பிடிக்கல. இன்றைக்கி வரைக்கும் நான் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பேன், சார் உங்களுக்கு எதா பிரச்சனையா என்ன ஏதாவது. இப்போ தொடர்ந்து ஆஸ்மாவுக்கு இந்த சித்த மருந்து ஏதோ ஒரு நோய்க்கு என்ன எடுக்கிறாங்கன்னா ஒரு 100% இல்லை 80% மற்ற நோய்க்கு போக மாட்டாங்க. நான் கேட்பேன், ஏதாவது இடையில ஜுரம் வந்துச்சா, ஏதாவது போனீங்களா, அதெல்லாம் கேட்பேன். எதுவுமே இல்லை. ஏன்னா லிவர் டானிக் கொடுக்குறேன், உங்களுக்கு கழிவுகளை வெளியேற்றிக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிடுது. எந்த நோய்க்கு தான் லிவர் டானிக் கொடுத்துட்றேன்னா அதனால இந்த ஆஸ்மான்றது சாதாரண விஷயமா போச்சு. முதல்ல வந்து ஆஸ்மான்றது ஒரு பெரிய விஷயமே தெரியும். இப்போ நம்ம தயார் பண்ணும்போது இந்த அதை பற்றி கவலையப்பட தேவையில்லை. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துடலாம். அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது ஆஸ்மானால உங்களுக்கு மூச்சு திணறலுக்கு நடக்க முடியல, ஏன்னா நிறைய பிரச்சனை அதனால வரும். அவங்களுக்கு அந்த பிரச்சனை அத்தனையுமே சால்வ் பண்ணலாம். அதிகபட்சம் அவங்களுடைய அவங்க குணம் தெரியறதுக்கு 1.5 மாதம் ஒரு மண்டலம் 15 நாள் தெரியும். ஆனால் நாள்பட்ட ஆஸ்மா வந்து ஒரு மண்டலம் கண்டிப்பாக நான் சொல்கிறதுல ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ரிலீஃப் கிடைக்கும். ஒரு 4 மண்டலம் அவங்க எடுக்க வேண்டியிருக்கும்.